வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, நிலக்கல் 26/12/2023 இன்றைய நிலவரம் பார்த்தீங்கன்னா, இது வந்து காலை நிலவரம். காலை எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள்.
அதான் கோர்ட்ல கேக்குறாங்க.
மழை வந்து அப்படியே நிரம்பி வழியுது காலையில் நிலக்கல்ல. காலை மாலை இரண்டு நிலவரத்தையும் இதில் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். இது காலையில் இருக்கப்பட்ட வீடியோ. குறைஞ்சபட்சம் 2 லட்சம் வண்டிக்கு தாராளமாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாருங்கள், மலை ஃபுல்லாக வண்டி நிலக்கல்.
திருச்சி திருவானைக்கால் மேலே கொண்ட சேர்ந்த ரவிசாமி, விஜயகுரு சாமி கூட வந்து ரவிசாமி எங்கே இருந்தாலும் நிலக்கல் கொண்டு வர வேண்டும்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 நாள் முன்னாடி இந்த சனி ஞாயிறு திங்கள் மலைக்கு வந்தவங்களோட வண்டிங்க.
இவ்வளோதான் எல்லாம் காத்துட்டு ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிருக்காங்க.
இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை காலை
படிக்கலைன்னா 16ஆம் நம்பர் வந்துருங்க. 16ஆம் நம்பர் கேட்டு வாங்க.
பாருங்கள், எவ்வளோ வண்டி பாருங்கள்.
நிலக்கல்ல நிற்கும்.
இந்த வருஷம் வந்து 204 கோடி வருமானம்.
அப்படியே நிலக்கல் பார்க்கிங் அப்படியே ஃபுல்லாக நிரம்பி இருக்குது.
காணிக்கையாக மட்டும்
இது டவர் பார்க்கிங்லேருந்து எடுத்த புகைப்படம். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடம் இருக்குது எடுக்கிறதுக்கு. நம்மளால் அவ்வளோ தூரம்லாம் போய் இங்கே எடுக்க முடியாது.
63.89 கோடி
மேலே பாருங்கள், கிரவுண்டு ஃபுல்லாக பாருங்கள்.
காணிக்கை மட்டும்.
நிலக்கல் பிரம்மாண்டமான ஒரு பார்க்கிங் இது வந்து நிலக்கல் பார்க்கிங் வந்து.
3 நாள்ல கீழே வேணாமா?
நிலக்கல் பார்க்கிங் பிடிக்காமல் வழியில் நிறுத்தின வண்டிக்கும் இன்னும் அதிகம்.
இவ்வளோ சுற்றிங்கிறாங்க.
கேரளா
வந்து கொஞ்ச நேரம் ஆட விட்டு
கேரளா நிலக்கல்
சக்கரவர்த்தி குருசாமி பேசுறாங்க. சிவா இங்கே இருக்க வாங்க, போங்க.
ஒரு வண்டிக்கு 50 பேர்னால் என்னாச்சு பாருங்கள். இங்கே இருக்கிற மக்கள் கூட்டம். பஸ்ஸு ஒரு வேனுக்கு 20 பேர்னால் அப்படியே கணக்கு போட்டு பாருங்கள். இது வந்து நண்பர்களே இரவு 7 மணி,
வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை
இரவு 7 மணிக்கு எடுத்த வீடியோ நம்ம வண்டியிலேருந்து. அது காலை, இது மாலை. அதே நாள், அதே 26/12/2023 இரவு. கூட்டம் அப்படியே நார்மலாகிடுச்சு. ஏன்னா நாளைக்கு கோவில் மூடுறதுனால இன்றைக்கி பார்த்திங்கன்னா
ஒரு அடிப்படை வசதி
மலையில் வந்து கூட்டங்கள் வந்து அப்படியே குறைய ஆரம்பிச்சிச்சு.
சார் என்ன
நார்மலான ஒரு கூட்டம், அதாவது ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, அதிகம்னு சொல்ல முடியாது, ஃப்ரீயாக இருக்குது.
அது வந்து
பாருங்கள், நிலக்கல் மலையை இரவு காட்சி 26/12/2023 இரவு 7 மணி. பாருங்கள், அப்படியே நட்சத்திரம் நட்சத்திரம் மாதிரி மின்னுது பாருங்கள். பார்க்கிங் கிரவுண்டு நிலக்கல் எல்லா வண்டி தான் நீங்கள் பார்க்குறது எல்லாமே. இதுவே நார்மலாக இப்போ கூட்டம் எப்படி இருக்கும் பாருங்கள்.
உடனடியாக நிலக்கல் பப்ளிசிட்டி ஆபீஸுக்கு வர வேண்டும். பூங்கோதை மாலைபுரம் இங்கே காத்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
நிலக்கல் மலை, மழை எதுவும் இல்லை, அதனால் நல்லா இருக்குது. மழை பெஞ்சால் ஒரே இதுதான் பாருங்கள். இது ஒரு பக்கம் பார்க்கிங் பிளேஸ் பாருங்கள். இந்த இடமும் ஃபுல்லாக நிரம்பி இருக்குது.
நிலக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல நான் இருக்கிறேன். 4 மணிலேருந்து இங்க வந்து வேனை சுற்றி சுற்றி பார்க்குறேன், எங்கேயுமே வேன் கிடைக்கல. ரமேஷ்க்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோனே போக மாட்டேங்குது.
எல்லாம்
இங்கே தான் இருக்கிறேன், நிலக்கல் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கிறேன். ரமேஷ்,
ஃபுல் கிரவுண்டை பாருங்கள்.
எல்லாரும் இங்கே தான் இருக்கிறேன். நானும் வந்து பார்த்து எட்டு போங்க. கண்ணமைப்பா.
ஃபுல் கிரவுண்டு தான். இரவு நேரம், இரவு 7லேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. இதுதான் நிலவரம், பார்த்துங்க நண்பர்களே. ஏன்னா நாளை காலையில் 10 மணிக்கு மண்டல பூஜை நடைபெறுகிறது. சுவாமி வந்து மண்டல பூஜை முடிச்சுட்டு நைட்டு வந்து கோவில் மூடுறாங்க. வரவங்க அதுக்கேற்ற மாதிரி வாங்க அன்பு நண்பர்களே. வேறு என்ன டவுட்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆல்ரெடி நாளைக்கு வரைக்கும் காலையில் வரைக்கும் மலையில் தான் இருப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இப்படி மேலே இருந்து வந்து பார்க்க முடியாதுல்ல.
போனா நம்ம 9ஆம் நம்பர்.